ஆனந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படி ஆகிருதி ஆதாரம் சர்வ வித்யா நாம் ஹயக்ரீவம் நமஸ்காரம் நேர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் அஸ்ட்ரோ டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கேசையங்காரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்ப்போம் முதல்ல வந்து இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்தாசிரமம் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தினுடைய கோள் சாரம் அப்படின்றத பார்க்கும்பொழுது காலபுருஷத்துவத்தின் முதல் ராசியான மேஷ ராசியில் குரு பகவானும் ஆறாம் இடத்தில் அதாவது கன்னியில வந்து கேது பகவானும் கும்பத்தில் சனி சுக்ரன் மற்றும் செவ்வாய் மீனத்தில் சூரியன் புதன் மற்றும் ராகு இது இந்த வாரத்தினுடைய கோள்சாரம் அதிவேகமாக செல்லக்கூடிய ச கிரகமான சந்திர பகவான் இந்த வாரத்தில் திருவாதிரை நட்சத்திரம் மிதுன ராசியிலிருந்து இந்த வாரத்தில் பார்த்த உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி வரலும் போறார் இதன் மூலியமாக பார்த்த இந்த நான்கு ராசிகளுக்கு போகிறார் அதாவது மிதுனம் கடகம் சிம்மம் கன்னி நான்கு ராசிகளுக்கு போகிறார் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையென்னால் வரக்கூடிய விசேஷ நாட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது இருபதாம் தேதி ஏகாதசி அதாவது ஸ்மார்த்த ஏகாதசின்னு போட்டிருக்கோம் வைஷ்ணவ ஏகாதசி இருபத்தி ஒன்றாம் தேதி ஏன்னா ஏகாதசி இருபதாம் தேதி கார்த்தால் பார்த்தேன்னா தசமி ஒரு நாளைக்கு அது மாதிரி இருக்குது அதனால் வந்து ஏகாதசின்றதுனால வைஷ்ணவ ஏகாதசியில் தசமி கலக்கக்கூடாது அதனால் வந்து வைஷ்ணவ ஏகாதசி அடுத்த நாள் வரும் இருபத்தி ஒன்னாம் தேதி திரி தினஸ்பிருக்கு அப்படின்னு போட்டிருக்கோம் மூன்று அதாவது திதியோ மூன்று இது மூன்று நாளையும் சேர்த்து நட்சத்திரங்கள் வரும்பொழுது திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு பேர் அதாவது மூன்று நாட்களுக்கு ஒரே நட்சத்திரம் வருவோ ஒரே நட்சத்திரமோ திதியோ இல்லைன்னா வந்து அது யோகமோ வந்ததே ஆனால் அது வந்து திரிதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த நாட்களில் வந்து நல்ல விஷயங்கள் பண்ண மாட்டார்கள் இந்த வாரத்துல இருபத்தி நாலாம் தேதி பார்த்த பௌர்ணமி இது வந்து பங்குனி உத்திரம் அப்படின்னு ஒரு பெரிய விசேஷத்தை சொல்லக்கூடியது பௌர்ணமி யோகம் இந்த பௌர்ணமில வந்து முருகப்பெருமானனுடைய திருமண திருமணத்தை சொல்றது சிவபெருமானின் திருமணத்தை சொல்லக்கூடியது மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணத்தை சொல்லக்கூடியது இந்த பங்குனி உத்திரம் நாள் என்று பார்க்கும்பொழுது பௌர்ணமி யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது அதனால மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த பௌர்ணமி யோகம் அமையிறது இதன் மூலியமாக பார்த்த ஆனால் இதில் பிறக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு பெரிய வெற்றியை நிச்சயமாக அவர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது சரி இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராசிரமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விருச்சிகம் தனுசு மகரம் கும்பம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டம காலமாக இந்த வாரத்தில் வருது சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் காலகட்டமாக இருக்கும் மதிக்காரகன் மறைந்த காலகட்டத்தில் அதாவது தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளி ஒரு வடிவாளர் பிரயாணங்கள் வேண்டாம் ஒருவேளை நீங்கள் செய்ய வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீர்களே ஆனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அகத்திக்கீரை வந்து வாங்கி கொஞ்சம் அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் பசுமாட்டு கொடுங்க இந்த வாட்டி துவாதசி வேறு வருது அதனால அவசியமாக கொடுத்துட்டு வாங்க உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் குறையும் வரு வரக்கூடிய பிரச்சனையும் வந்த பிரச்சனைகள் எல்லாமே போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரம் வந்து ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் வரை எப்படி இருக்குது அப்படின்றத பார்ப்போம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் ஸ்கிராலிங்கில் கீழே போயின்னு இருக்கும் உங்களுக்கு அஸ்ட்ரலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா நீங்கள் உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த் உங்களுடைய நேமு பேரண்ட்ஸ் நேம் இதை ஏன்னால் உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு முதல்ல செக் பண்ணி அதாவது பாத சந்தி நட்சத்திர சந்தி லக்ன சந்தி ராசி சந்தி இதெல்லாம் இருக்கா அப்படின்றத பார்த்து அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தை போட்டு உங்களுடைய தசாபுக்தி அதெல்லாம் போட்டு பார்த்துட்டு இன்றைய கோல்சார பிரகாரம் உங்களுடைய பிரச்சனைகள் என்ன அப்படின்றத அறிஞ்சு கொண்டு அதற்குண்டான எளிய பரிகாரம் என்ன அப்படின்றத சொல்றேன் அதற்குண்டான கட்டணமும் என்ன அப்படின்றத என்னுடைய இதுல வாட்ஸ்அப்ல போல்றேன் இப்போ மேஷம் முதல் மீனம் வரை பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு பார்ப்போம் தனுசு மூலம் பூராடம் உத்திராடம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒன்போது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கிறது விசேஷம் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு பகவானை சனி பகவான் பார்வையில் இருக்கிறது அதன் மூலியமாக சிறிது கலங்கப்படக்கூடிய காலகட்டமாக இருக்கும் இருந்தாலும் உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் சனி பகவான் ஏழரை சனியை விட்டு வெளியில் போனதுனால மூணாம் இடத்துல இருக்கிறதுனால புதிய முயற்சிகள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது இந்த வாரத்தில் பார்த்தா மூணாம் இடத்துல செவ்வாய் சுக்ரன் மற்றும் சனி மூன்று கிரகங்கள் இருக்குது அதை தவிர நாலாம் இடத்துல வந்து ராகு சூரியன் புதன் மூன்று கிரகங்கள் இருக்கக்கூடிய காலகட்டம் வேலையில் வந்து உங்களுக்கு மிகுந்த ப்ரெஷர் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா பத்தாம் அதிபதி நாலாம் இடத்துல நீச்சப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய உடல்நிலை பாதிப்பு இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களால் அதாவது அன் அன்பேரபுள் ப்ரெஷர் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் தனுசு ராசிக்காரர்களுக்கெல்லாம் வந்து ஒரு என்ன சொல்கிறது பத்து ரூபாய்க்கு வேலை செஞ்சால் ஒரு ரூபா கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ இருக்குது ஏன்னா அந்த அளவுக்கு உடல் வலிமை உடல் உழைப்பு மென்டல் ஸ்ட்ரெஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் முயற்சிகள் நல்ல அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம் வரும் வரும் வாரம் வரும் மாதம்லாம் வந்து நல்லபடியாக ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குது இந்த வாரம் பார்த்து இல்லையானால் மூன்றாம் இடம் வலுப்பெற்று போகிறது சுக்கர பகவானும் இருக்கிற பதினொன்றாம் அதிபதி மூன்றாம் இடத்தில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறக்கூடிய காலகட்டம் இதன் மூலியமாக வந்து எல்லா விதமான தொழிலையும் வந்து முடிஞ்ச அளவுக்கு ஏற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதன் மூலியமாக உங்களுக்கு தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு நாலாம் இடத்துல சந்திர பகவான் அதாவது நாலாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம் ராசியின் ஒன்பதாம் அதிபதி நாலாம் இடத்தில் இருக்கிறதன் மூலியமாக தாயின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் தந்தையின் உடல்நிலையில் சற்று செட்பேக் இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால குழந்தை பிராப்திக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பிராப்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் அதாவது பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருந்து இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு சமசப்தமத்தில் இந்த வாரத்தில் ஆரம்பிக்கிறார் பத்தொன்பதாம் தேதி சாயந்தரம் வரலாம் அங்கே இருக்கார் இதற்கு இதன் மூலியமாக எட்டாம் அதிபதி எட்டுக்கு பன்னெண்டாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக திடீர் பணயோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையும் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் வரக்கூடிய காலகட்டம் சந்திராஷ்டிரம காலகட்டமாக இருக்குது புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளிவரு வளிமா பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஒரு மூன்று மணி வரலும் இருக்கக்கூடியது இந்த காலகட்டத்தில் பார்த்த தி நீங்கள் செய்யக்கூடிய ரெகுலர் ஒர்க்கை பண்ணிகிட்டே வாங்க புதிய முயற்சிகள் எடுக்க வேண்டாம்னு சொல்கிறோம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பொறுமையாக இருக்கிறது நல்லது தேவையில்லாத வார்த்தைகளை பொறுமையாக பார்த்து பொறுமையாக இருந்து அந்த வார்த்தைகளை கடந்து செல்வது நல்லது உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் அது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி கார்த்தாலிருந்து இருபத்தி நாலாம் தேதி மதியம் வர்ணம் இருக்கக்கூடிய காலகட்டம் சனி பகவானால் பார்க்கப்படுகிறார் செவ்வாய் பகவானால் பார்க்கப்படுகிறார் சுக்கர பகவானால் பார்க்கப்படுகிறார் குரு பகவானால் பார்க்கப்படுகிறார் ஒன்பதாம் இடம் அதீதமாக வலுப்பெற்று போவது தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் கொடுக்க கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு இருந்தாலும் புனர்க்கு யோகம் அமையிறதுனால சனி ச சந்திரனுடைய பார்வை இருக்கிறதுனாலே சிறு சிறு இன்னல்கள் வந்து மறைந்து போகும் புதிய வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும் ஷார்ட் ட்ரிப்பு போயிட்டு வரக்கூடிய பாக்கியம் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்கள் மேல் படிப்புக்கு வெளிநாட்டுக்கு பார்த்துருந்தாலும் இந்த வாரம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுக்கு பிஆர் இல்லைன்னா ப பவன் ரிசிடன்ஷிப்பு இல்லைன்னா வந்து சிட்டிசன்ஷிப் கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக கிடைக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார் பத்தாம் இடத்தில் சந்திர பகவான் போகும்பொழுது பௌர்ணமி யோகம் அமையது பத்தாம் அதிபதி நீச்சமாக இருந்தாலும் பத்தாம் இடம் வந்து இப்போ வந்து பௌர்ணமி சந்திரனால் முழுவதும் ஒ ஒளிரூட்டப்படுறதுனால கண்டிப்பாக உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி வரும் உங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியம் உண்டு தொழில் சொந்த தொழில் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது திடீர் வர வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மொத்தத்தில் இந்த வாரம் பார்த்தேன்னா பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இருக்குது நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நாமக்கல் ஆஞ்சநேயரை போய் சேவிச்சிட்டு வாங்க ஒரு தரும் வகிச்சிட்டு வர்றதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலமாக இருக்குது துளசி மாலை வந்து அங்கே இருக்கக்கூடிய பெருமாளுக்கு போட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்களுடைய வாழ்வில் நிச்சயமாக கிடைக்கும் லோகாசமஸ்தாசுக்கணும் பவந்தூ நன்றி நமஸ்காரம்